ஹலோ கைஸ், உங்கள் லவ் பேர்ட்ஸும் ஈஸியாக முட்டை போட வைக்கிறது, அதுவும் பார்த்தீங்கன்னா 10 நாளில் முட்டை போட வைக்கிறது எப்படின்னு பார்க்கணுமா? வாங்க நான் சொல்லித்தரேன். நீங்கள் லவ் பேர்ட்ஸு கடையில் வாங்கும் போதே மேலாக ஃபீமேலாக பார்த்து வாங்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடல்ட்டா சிக்கா இல்லை செமி அடல்ட்டா அப்படின்னு பார்த்து வாங்கணும். அது எப்படி பார்க்குறதுன்னு தெரிலனா வீடியோவில் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் இன்னொரு வீடியோ போடுறேன் அது எப்படி பார்க்குறதுன்ட்டு. சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கூண்டுக்குள்ளே ஒரு பானை செட் பண்ணிவிட்டு ஒரு பேர் ஜோடியை மட்டும் ஃபஸ்ட்டு விடுங்க. விட்டுட்டு பார்த்தீங்கன்னா 3 வாரத்தில் வந்து 3 நாள் பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு, கேரட்டு, புதினா இதை வந்து 3 நாள் கொடுங்க வாரத்தில். பச்சை பயிறு வந்து 3 நாள் கம்பல்சரி முளை கட்டி கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா சீக்கிரம் உங்களுக்கு மேட்டிங் சென்ஸ்லாம் உங்கள் பேர்ட்ஸுக்கு வந்து அதிகமாக ஆகும். நீங்கள் பச்சை பயிறு கொடுக்கும்போது வாரத்தில் வந்து 3 நாள் சூஸ் பண்ணிங்க, 3 நாள் கொடுங்க. அதுக்கப்புறம் இடையில வந்து கொத்தமல்லி, கேரட்டு, அதுக்கப்புறம் புதினா அந்த மாதிரிலாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து உங்கள் முட்டை வந்து போட ஆரம்பிச்சிடும் லவ் பேர்ட்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு குண்டில் ஒரு ஜோடி தான் விட்டுருந்தேன். அது வந்து நல்லா மேட்டிங் ஆகி எக்கு லே பண்ணதுக்கப்புறம் இன்னொரு பானை வச்சு இன்னொரு லவ் பேர்ட்ஸ் அதில் போட்டேன். அதுவும் நல்லா பார்த்தீங்கன்னா மேட்டிங் ஆகி அழகாக இதெல்லாம் வந்து முட்டைலாம் வச்சிச்சு. இது போல் நீங்களும் பண்ணிங்கன்னா உங்கள் லவ் பேர்ட்ஸும் அழகாக முட்டை போடும். ஸ்டார்டிங்கில் வந்து எல்லாருக்குமே ஆசையாக இருக்கும், எப்படா முட்டை போடும் எப்படா முட்டை போடுன்ட்டு. இது நான் சொல்கிறேன், இந்த ட்ரிக்கை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு 10 நாள்லேயே உங்களுக்கு முட்டை போட ஆரம்பிச்சிரும். என்னோடய லவ் பேர்ட்ஸும் அப்படி தான் முட்டை போட்டிருக்கு. இதே நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கப்புறம் வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் ஃபுல்லாக டீட்டெயிலாக வீடியோ போடுறேன். இது 2 பானையிலுமே முட்டை இருக்குது. நான் அடுத்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக காட்டுறேன் உங்களுக்கு. 2 பானையிலையும் முட்டை இருக்குது. குஞ்சு பொரிக்கிற வீடியோலாம் நான் அடுத்தடுத்து போடுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Bye guys. நீங்களும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரே ஒரு லைக் கொடுங்க, போதும் கைஸ். Bye guys.